மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் தன் 2 வயது குழந்தையை தரையில் தலைகீழாக அடித்த கொடூர சம்பவம் மன்னார்குடியில் அரங்கேறியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்தவர் வேல்முருகன். கூலி தொழிலாளியான இவருக்கு அமுதா என்ற மனைவியும் அவந்திகா என்ற 2 வயது மகளும் உள்ளனர். மது அருந்தும் பழக்கம் கொண்ட வேல்முருகன் குடித்துவிட்டு மனைவியுடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ஒரு கட்டத்தில் மகள் அவந்திகாவை தலைகீழாக தூக்கி அடித்துள்ளார். இதனால் குழந்தையின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அமுதா போட்ட சத்தத்தால் அருகில் இருந்தவர்கள் உடனடியாக வந்து அவந்திகாவை மீட்டனர். பின் சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய வேல்முருகனை தேடி வருகின்றனர்.